கிருஷ்ணகிரியில் நவராத்திரி நிறைவு விழா நிகழ்ச்சி, பதினான்கு கோயில்களின் தேர்பவனி வீதியுலா, பக்தி பரவசத்தில் நிறைந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நவராத்திரி விழா செப்டம்பர் இருபத்து மூன்றாம் தேதி தொடங்கி ஒன்பது நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. வீடுகளிலும் கோயில்களிலும் கொலு அமைத்து துர்கை, லட்சுமி, சரஸ்வதி தேவிகளுக்கான வழிபாடுகள், விரதங்கள், அன்னதானங்கள் நடந்தன. விழா நிறைவு நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு கிருஷ்ணகிரியின் பழையபேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பதினான்கு கோயில்களின் உற்சவ மூர்த்திகள் அழகான அலங்கார தேர்களில் வீதி பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தன. இதில் லட்சுமி நாராயண சுவாமி, சீனிவாச பெருமாள், தஞ்சாவூர் மாரியம்மன், கவீஸ்வரர், சோமேஸ்வரர், ராமர், காட்டிநாயக்கனப்பள்ளி முருகன், புதுப்பேட்டை கிருஷ்ணன் உள்ளிட்ட கோயில்களின் தேர்கள் ஒன்று கூடி முக்கிய வீதிகள் வழியாகச் சென்றன. பின்னர் தேர்களுக்கு முன் நடைபெற்ற வன்னிமரம் வெட்டும் வழிபாடு பக்தர்களின் பெரும் ஈர்ப்பை பெற்றது. வன்னி இலைகளை வீடு, கடைகளில் வைத்தால் செல்வம் வளம் கிட்டும், தெய்வ அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையால் பக்தர்கள் ஏராளமாக சேகரித்தனர். இந்த நவராத்திரி நிறைவு விழாவில் கிருஷ்ணகிரி மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வ தரிசனம் செய்தனர். நூற்றாண்டுகளாக தொடரும் இந்த பாரம்பரிய நிகழ்வு பக்திபூர்வமாகவும் கலாச்சார வண்ணமயமாகவும் சிறப்பாக நிறைவு பெற்றது.